வணக்கம். சமீபத்தில் குடியரசு தினத்தை பற்றி பேசியிருந்தோம். அதாவது நமது அரசியலமைப்பு சட்டம் எஃபெக்டுக்கு வந்த நாள், அதாவது ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதாவது அன்னையிலேருந்து அந்த சட்டத்துக்கு அதிகாரம் இருந்தது அப்படிங்கிறது முக்கியமான அம்சம். அதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இனி அரசியலமைப்பு அமைப்பு சட்டத்தில், ஏன்னா அதுதான் அடிப்படை சட்டம், அதனுடைய ஸ்கோப், அதனுடைய ஃப்ரேம் ஒர்க்குள்ளே தான் நாட்டில் எந்த ஒரு சட்டமும் செய்ய முடியும். அஃப்கோர்ஸ் அரசியல் அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவே வந்து அமெண்ட் பண்ணலாம். அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். இதில் முக்கியமான சேலியன்ட் ஃபீச்சர்ஸ், முக்கியமான அம்சங்களை அப்பப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரியாம்பிள், முன்னுரை. முன்னுரையே அரசியலமைப்பு சட்டம், அதாவது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் வந்து முன்னுரை மட்டுமே அதனுடைய மொத்த கோட்பாடு, என்ன செய்ய போகிறோம் நம்ம நாட்டில் அரசாங்கம் என்ன செய்யணுங்கிறத வந்து சொல்லக்கூடியது இந்த ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு பத்து இரு இருபது வார அஞ்சாறு வார்த்தை தான் சொல்லலாம் குறிப்பிட்டு அதுகள்லேயே இருக்குது. அதை பற்றி ஒரு சுருக்கமாக பார்ப்போம். அதாவது அரசியலமைப்பு சட்டம் வந்து எப்படின்னா, நாம் மக்கள் நாம் நமக்காக உருவாக்கி இந்த இந்தியாவை உருவாக்கி அதில் நாம் நம் மக்களுக்கு இந்தியாவை எப்படி உருவாக்குறோம்னா சாவரின் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்னு சொல்லி ஒரிஜினலாக இருந்தது. அதாவது சாவரின்னா அதிகாரம், அதாவது இறுதி அதிகாரம்னு வச்சுக்கலாம். அதாவது அரசாங்கத்தினுடைய ஒரு நாட்டினுடைய தலையாய அதிகாரம் சாவரின்ட்டி, சாவரின் அப்படிங்கிறது. டெமோக்ராட்டிக்னா ஜனநாயகம், குடியரசு ஆக உருவாக்கி கொடுக்குறோம் நாங்கள். அது எழுபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். அப்போது இந்திரா காந்தி, அல்லது எழுபத்தாறு இந்திரா காந்தி பண்ணதான் என்னன்னு தெரில, எழுபத்தி ஏழு சாரி, அதாவது அப்போ ஜனதா கவர்மெண்ட்டு அவங்க வந்து அந்த இது உருவாக்கின காலகட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு சட்டம் ஜனவரி எழுபத்தி ஏழுலேருந்து அது அதிகாரத்துக்கு வந்தது. ஸோ அப்போதைய அரசாங்கம் வந்து சோசியலிஸ்ட் செக்யூலர்னு உள்ளே சேர்த்தாங்க. அதாவது ஒரு சமத்துவ மக்கள் அமைப்பும் செக்யூலர், மதச்சார்பற்ற. மதச்சார்பற்றன்னு சொல்கிற காரணம் வந்து மதத்தின் பேரால் பிரச்சனை வரக்கூடாது, எல்லா மதத்தையும் நம் மதிக்கணும், எல்லாரையும் மதிக்கணும்னு நம்ம எடுத்துக்கணும் அதை வந்து. ஏன்னா ஒவ்வொரு கட்சிகளும் மதச்சார்பற்றது அவங்கவுங்க வசதி தக்க அதை பயன்படுத்தி அந்த பேரையே குட்டிச்சோறாக்குறாங்க. என்னுடைய கருத்து வந்து மதச்சார்பற்ற அரசாங்கங்கிறது தவறே கிடையாது, வேண்டியது தான். ஆனால் எல்லா மதத்தையும் மதிக்க வேண்டும், எல்லா மக்களுடைய நம்பிக்கையும் மதிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடுவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லாமல் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும்னு சொல்லி. ஸோ உருவாக்குறது வந்து சாவரின் சோசியலிஸ்ட் செக்யூலர் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்காக உருவாக்குற மாதிரி பிரியாம்பிளோட முதல் வரி. And to secure all its citizens, அதாவது இந்த அந்த மாதிரி நம்ம உருவாக்குற நாட்டில் உள்ள எல்லா குடிமக்களுக்கும், நம்ம நாட்டு பிரஜையாக இருக்கிற எல்லாருக்கும் என்னத்தை உறுதிப்படுத்த போகிறோம் அப்படின்னா ஜஸ்டிஸ், நியாயம், நீதி. அதாவது நீதி எதில்? சோஷியல், அதாவது சமூக நீதி. ஸோ இது வந்து அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதி நாங்கள் சமூக நீதியை உருவாக்கிறோம், நாங்கள் தான் பண்ணுறவங்கெல்லாம் வந்து ஏமாத்து வேலை. இது நம்ம நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலேயே எல்லா மக்களுக்கும் சமூக நீதியை உறுதிப்படுத்துவோம்னு சொல்லி நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் சொல்கிற முதல் உறுதிமொழி அதுதான். To secure all its citizen, எல்லாருடைய குடிமக்களுக்கும் சமூக நீதி, பொருளாதார நீதி. அதுதான் இப்போ எல்லா ஏழைகளுக்கு வந்து இலவச அரிசி அந்த அந்த மாதிரி பயன்கள்லாம் கொடுக்குற காரணம் வந்து பொருளாதார நீதியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக. அது ரெண்டாவது, அது அந்த நீதி. மூன்றாவது political justice. Justice, social, economic and பொலிட்டிக்கல்னால் political justice, அரசியல் நீதி. அப்படின்னா என்ன? ஓட்டு போடுற அதிகாரம் எல்லாருக்கும், ஏழை பணக்காரங்கெல்லாம் பிரிட்டிஷ் காலத்தில் சில வரன்முறையெல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடையாது, அதெல்லாம் முடியாது, எல்லா மக்களுக்கும். இப்போ பதினெட்டு வயசானவங்க எல்லாருமே ஓட்டு போட தகுதியானவர்கள். அது வந்து பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ். ஓட்டு போடுறது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் குறிப்பான அம்சம் வந்து ஓட்டு போடுற அதிகாரம். யாருக்கும் எந்த காரணத்தை கொண்டு ஓட்டு போடுற அதிகாரத்தை நிறுத்த முடியாது. இது ஃபஸ்ட்டு, நீதியை நிலைநாட்டுவது. இது சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. அரசியல் செயல்பாடுகளில் வந்து கட்சி ஆரம்பிக்க எத்தனையோ இருக்குது. இதில் ஓட்டு போடுறது முக்கியமான அம்சம். லிபர்ட்டி ஆஃப் தாட், மக்களுக்கு உறுதிப்படுத்துறதுல லிபர்ட்டி. லிபர்ட்டினா என்ன? லிபர்ட்டிங்கிறதுக்கு தமிழ் அர்த்தம் வந்து ஒரு சுதந்திரம். என்ன என்ன சுதந்திரம்? சிந்தனை சுதந்திரம், லிபர்ட்டி ஆஃப் தாட். நீங்கள் நினைக்கிறத வந்து நீ ஏன் இப்படி நினைக்கிறேன்னு யாரும் உங்களை கேட்க முடியாது. என்ன அதில் நினை நினைப்பு வந்து தவறான நினைப்புக்கு அடுத்த ஸ்டெப்பு போனால் தான் வம்பாங்க. நினைக்கிற லெவலில் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல, ஏன்னா யாருக்கும் தெரிய போகிறதில்ல. ஸோ உங்கள் எண்ணமே தப்புன்னு யாரும் சண்டை வர முடியாது. லிபர்ட்டி ஆஃப் தாட், ஸோ சிந்தனை சுதந்திரம். Expression, liberty of expression. So நீங்கள் வந்து உங்கள் மனசில் பட்டதை சொல்கிறதுக்கும் உங்களுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் அது அவதூறாக போகக்கூடாது. அது வந்து லிமிட்டேஷன், அதை பற்றி பின்னாடி பார்ப்போம். ஸோ லிபர்ட்டி ஆஃப் எக்ஸ்ப்ரெஷன், உங்களுடைய மனதில் உள்ளதை வெளிப்படுத்துறது, அதுக்கும் உங்களுக்கு உரிமை உண்டு, சுதந்திரம் உண்டு. பிலீஃப், பிலீஃபும் போட்டிருக்காங்க, ஃபெய்த்தும் போட்டிருக்காங்க. பிலீஃப், ஃபெய்த் அண்ட் ஒர்ஷிப்பும் போடுறாங்க. பொதுவாக பார்த்தா பிலீஃப், ஃபெய்த் ரெண்டுமே வந்து ஒரே அர்த்தத்துக்குரியது. அதை ஏன் ரெண்டையும் எழுதியிருக்காங்க அப்படின்னா, பிலீஃபுங்கிறது வந்து ஒரு நம்பிக்கையினுடைய ஆரம்ப லெவல், சாதாரண லெவலாக எடுத்துக்கலாம். ஆனால் ஃபெய்த்துங்கிறது ஆழமானது. அதனால் ரெண்டையுமே சொல்கிறாங்க. லிபர்ட்டி ஆஃப் பிலீஃப், நம்பிக்கை சுதந்திரம். இப்போது இது என்ன, நான் இதெல்லாம் நம்புகிறேன் அப்படிங்கிறத வந்து நீ ஏன் இதெல்லாம் நம்புகிறேன்னு யாரும் கேள்வி கேட்க முடியாது. So liberty of belief. ஃபெய்த்துங்கிறது ஆழமானது. லிப் பிலீஃபினுடைய இன்னும் ரொம்ப ஆழமாக போகிறது. நம்ம தெய்வ நம்பிக்கையெல்லாம் ஃபெய்த்தில் வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து எவன் என்ன கொ கிண்டல் பண்ணாலும் கேலி பண்ணுற மடையர்கள் இருந்தாலும் நம்ம அதை பற்றி கவலைப்படாமல் என்னுடைய நம்பிக்கையை நான் இருப்பேன் அப்படின்றது ஃபெய்த். ஸோ அது வந்து தெய்வ நம்பிக்கை உதாரணமாக சொல்லலாம். அதையும் யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஒர்ஷிப், ஒர்ஷிப் வந்து வணங்குவது, பிரார்த்தனை செய்வது, அதுக்கும் உரிமை உண்டு. இதெல்லாம் அடிப்படை உரிமையில் இருக்குது. அதாவது முன்னுரையிலே சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்டை பற்றி பேசப்படும், அடிப்படை உரிமை பற்றி அது அடுத்த வீடியோவில் பேசுவோம். இது இப்போ நான் சின்ன சின்ன வீடியோ போடுறதுனால. அதோடு ஈக்குவாலிட்டி ஆஃப் ஸ்டேட்டஸ், ஒருவருடைய நிலை, அந்தஸ்து வந்து ஒரே அந்தஸ்து எல்லாருக்கும். ஏழை பண பணக்காரனுக்கு ஒரு அந்தஸ்தும் ஏழைக்கு ஒரு அந்தஸ்தும்னு கிடையாது நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துப்படி. ஈக்குவாலிட்டி ஆஃப் ஸ்டேட்டஸ், நிலைன்னு சொல்லுங்கள், இல்லை அந்தஸ்துன்னு சொல்லுங்கள், அதுக்கு ஒரே level and of opportunity, equality of opportunity. அப்படின்னா என்ன? உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கறதுலையும் பாகுபாடு இருக்கக்கூடாது. சரி, அப்படிலாம் வரையில் ரிசர்வேஷன் வர்றதை பற்றி தனியாக பார்ப்போம், அதெல்லாம் எக்ஸப்ஷன். பட் எல்லாருக்கும் இன்ன மதத்துக்காக உனக்கு கிடையாது, இன்ன ஜாதிக்காக உனக்கு கிடையாது, இல்லை இந்த ஊர்லேருந்து வந்தனால உனக்கு கிடையாது. அதாவது இந்திய பிரஜையாக இருந்து நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நீ அந்த ஊர்லேருந்து வந்தனால கிடையாதுல எதுவுமே சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஸோ வாய்ப்புகள் குறிப்பாக அரசு துறையிலேயோ அரசு சம்மந்தப்பட்டதுலேயோ வந்து வாய்ப்பு கொடுக்குறதுல வந்து சமமான வாய்ப்பு, ஈக்குவாலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி, இதெல்லாம் வந்து உறுதிப்படுத்துவோம் இந்த அரசியல் சட்டத்தில் சொல்லியிருக்கிற முதல் அமைப்பு. அது மட்டும் இல்லை, and to promote among them all, இந்த மக்களுக்கு மத்தியில் எதை நாம் வளர்ப்போம் அப்படிங்கிறது வந்து ஃப்ரெட்டர்னிட்டி அப்படின்னா சகோதரத்துவம். நாம் எல்லோரும் சகோதரர்கள். இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், மற்ற புத்த மதமாக இருக்கட்டும், எத்தனையோ இருக்கிறது.
இது நம்புகிற எல்லாரையுமே சகோதரத்துவத்தோடு பார்க்கும் பொழுது பிரச்சனை வராது. அதைத்தான் நம்ம வந்து கான்ஸ்டியூஷனில் முன்னுரையிலே சொல்லியிருக்காங்க. So to promote among them all, among மக்களுக்கு மத்தியில் ஃப்ரெட்டர்னிட்டி, சகோதரத்தை வந்து வளர்ப்போம். அதை வளர்க்கும்போது சும்மா கிடையாது. Assuring the dignity of the individual. Dignity of the இண்டிவிஜுவல்னால் தனிப்பட்ட ஒவ்வொருவருடைய கண்ணியத்தையும் காப்பாற்றுவோம். அண்டு தனிப்பட்ட ஒவ்வொரு மக்களுடைய, ஒவ்வொரு குடிமகனுடைய, ஒவ்வொரு மனிதனுடைய, ஒவ்வொருடைய ஆணுடைய, ஒவ்வொருடைய பெண்ணுடைய க கண்ணியத்தை காப்பாற்றுவோம் என்பதோடு அதோடு சேர்த்து unity and integrity of the nation. அது அதுக்கப்புறம் உள்ள நுழைச்சது. இது வந்து ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம நாட்டு மா இதில் சில ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ்லாம் வந்து தனி நாடு இப்படி கேவலமாக முயற்சி பண்ணுறதுனால இதையும் அடிப்படை கொண்டு வந்து வச்சாங்க. Unity and integrity of the nation, அதாவது தேச ஒற்றுமை, தேச ஒருமைப்பாடு, இது வந்து அதையும் ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டியூஷனில் எழுதி twenty six day of November nineteen forty நைனில் இது சைன் பண்ணி டிக்ளேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் முடிஞ்ச உடனே ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து அது அமலுக்கு வந்தது. அதுதான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம். இதில் வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதை வந்து அதுக்கு இடையூறு இருந்தால் எந்த ஒரு குடிமகனும் நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஆர்டிக்கிள் முப்பத்தி ரெண்டு சரத்து முப்பத்தி ரெண்டு படி நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கே போய் என்னுடைய அடிப்படை உரிமையை வந்து தடுக்கிறாங்கன்னு சொல்லி போக முடியும். நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, கீழ் கோர்ட்டு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, அப்புறம் ஹை கோர்ட் இப்படியெல்லாம் போகணும்னா கிடையாது, நேரடியாக சுப்ரீம் கோர்ட். அதே மாதிரி ஆர்டிக்கிள் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் இரநூத்தி இருபத்தாறு படி ஹைகோர்ட்டுக்கும் போகலாம். அடிப்படை அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு மட்டும் இல்லை, இன்னும் சில முக்கியமான இதுகளுக்கு வந்து நேரடியாக ஹைகோர்ட் போகணும். இது அது ரிட்டுன்னு வரும். அதை பற்றி இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்களை பற்றி பல விஷயங்கள் நம்ம பேசுகிறோம், ஒவ்வொரு விஷயங்களாக. அது மாதிரி நம்மளுடைய நாட்டு சட்டங்களை பற்றியும் பார்க்க ஆரம்பிப்போம். அதில் முதல் படி வந்து இது அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி நான் பேசினது. இனி வரும் வீடியோவில் மற்ற விஷயங்கள் நமது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறதை பற்றி பார்ப்போம். வணக்கம்.